Welcome to Maha's kitchen. என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரத்த பொரியல் தான் செய்ய போகிறேன். பெண்களுக்கு ரொம்பவே குறுக்கு வலி ஜாஸ்தியாக இருக்கும். இதை வாரத்தில் ஒரு தடவை ரத்தம் வாங்கி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறுக்கு வலி அறவே இருக்காது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு ரத்தம் வாங்கியிருக்கேன். வாங்கி அதை நல்லா கட்டி இல்லாமல் கைவிட்டு கரைச்சி எடுத்துக்கிறணும். ஏன்னா அந்த ஆட்டோட முடி ஏதாவது அதில் இருக்குன்ட்டு கரைச்சிட்டு பொடி பொடி முடியெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துடணும். இருக்காது, சப்போஸ் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க. இதை நான் எப்பயுமே கரைக்க மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு கரைச்சி தருவாங்க. இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரத்த பொரியல்னால் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஹெல்த்தியான சாப்பாடும் கூட. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு உளுந்து ரெண்டுமே பொரிஞ்சதும் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிங்க. உப்பு சேர்க்க வேணாம், ஏன்னா ரத்தத்துலேயே அவங்க கொஞ்சமாக உப்பு போட்டு தான் அந்த ரத்தத்தை பிடிப்பாங்க. அதனால் உப்பு நான் சேர்க்க போகிறது கிடையாது. அது எதுக்காகன்னு தெரில, ஆனால் ரத்தத்தில் வந்து உப்பு போட்டு தான் அவங்க பிடிப்பாங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். ரத்தம் சேர்த்ததோட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து கரண்டியை வந்து கை எடுக்காமல் கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்கும், அதனால் கரண்டி எடுக்காமல் கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டோடனே தண்ணி விட்டுரும். இந்த மாதிரி கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. உப்பு நான் எதுவும் சேர்க்கலை, நீங்களும் சேர்த்துறாதீங்க. தண்ணி நல்லா வற்றி வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய் துருவல் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் வற்றி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான ரத்த பொரியல் ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.